Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய birth certificate வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்காக சர்ச் பண்ணுறேன், பட் எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல, என்னோடய பர்த் சர்டிஃபிகேட்டை டவுன்லோடும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்மளுடைய சேனலே வந்து பார்த்தீங்கன்னா 4 வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா birth certificate சம்மந்தமான வீடியோஸ் 4 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது birth certificate வந்து எப்படி அப்ளை பண்ணுறது ஆன்லைனில், அதை வந்து அப்ளை பண்ணதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பிறந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆன்லைனில் birth certificate டவுன்லோட் பண்ணுறது, பர்த் சர்டிஃபிகேட்டில் அதாவது கரெக்ஷன் வந்து எப்படி வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து ஒரு 4-5 வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் நிறைய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. அதுக்கான சொல்யூஷன் தான் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். இது முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா birth certificate டவுன்லோட் பண்ண முடியல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை பண்ணிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமான வேலை. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே போட்டால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து போய் ரீச் ஆகும் நம்ம சேனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Birth certificate வந்து டவுன்லோட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பண்ண முடியும். நீங்கள் வந்து வெளியில் போய்ட்டும் நீங்கள் வந்து தயவுசெய்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். ஆனால் வெளியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சார்ஜஸ்லாம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டைமிங்கும் வந்து பார்த்திங்கன்னா செலவிட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் அலையணும். இந்த 3 இதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பண்ண வேண்டியது இருக்கும். வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் அண்டு லேப்டாப்பில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துடும். சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா birth certificate டவுன்லோட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதம் வந்து இருக்குது. அது வந்து என்னென்ன விதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அது வந்து கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டிக்கு ஒரு வெப்சைட்டும், பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட்டும், கார்ப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட்டுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விதமான வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய birth certificate அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா birth certificate வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக தான் பண்ணுவாங்க. அதாவது விஏஓ இல்லை ஆஃபீஸுக்குள்ளே வந்து போயிட்டு நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பென்னு வச்சு இந்த மாதிரி நோட் பேடில் தான் வந்து பார்த்திங்கன்னா birth certificate வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் உலகமாக வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, அந்த 18s 90s கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி இந்த வெப்சைட்டில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். அதில் வந்து நீங்கள் வந்து கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழிகளே கிடையாது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சிக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு ஊராட்சியில் வந்து இருக்கீங்க, முனிசிபாலிட்டியில் நீங்கள் வந்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து birth certificate டவுன்லோட் பண்ணணும், பஞ்சாயத்து யூனியன் பஞ்சாயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதாவது கார்பரேஷனில் இருந்தீங்கன்னா எப்படி வந்து டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3 விதமான வெப்சைட் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன் வீடியோ கீழே. அதில் வந்து நீங்கள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தவங்க, சாரி எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் சொல்லுவாங்க, மதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா முனிசிபாலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஊராட்சி, பேரூராட்சின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. பேரூராட்சினா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து எந்த இதை அதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதாவது தப்பாக போனீங்கன்னா அந்த உங்களுடைய birth certificate அதில் வந்து இருக்காது, இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. அதனால் கமெண்ட் செக்ஷனில் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து தயவுசெய்து கேட்க வேண்டாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட்டு நான் சொல்ல போகிற இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கேன். அதாவது முனிசிபல் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு birth certificate லிங்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அது தனித்தனியாக கீழே வந்து புரிகிற மாதிரி கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் ஏதோ அதை டேரெக்டாக கிளிக் பண்ணால் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாகின் ஐடி வந்து வச்சுருக்கணும். அந்த லாகின் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 16 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்வீசஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பண்ணியிருக்கணும். இல்லைனா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிடுவாங்க. ஓகே, மின்னணு சேவைகள்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா birth certificate அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சி இயக்கத்தில் இருக்கிறவங்க, அதாவது டவுன் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளையும் பண்ணிக்கிற முடியும், டவுன்லோடும் பண்ணிக்கிற முடியும் இந்த வெப்சைட்டில். இதை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அந்த அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டவுன் பஞ்சாயத்தாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி சைடில் இருக்கிறவங்க, அதாவது நகராட்சி நிர்வாக ஆணையம் சொல்லிட்டு இருக்கும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து எப்படி வந்து தனியாக சென்னை மாவட்டத்துக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, சென்னை கார்பரேஷன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து birth certificate எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். வீடியோ லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஐ பட்டன்லையும் கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க.
சென்னை பீப்புள், அதாவது சென்னையில் இருக்கிறவங்க, சென்னை நார்த்தாக இருக்கட்டும், வெஸ்ட்டாக இருக்கட்டும், ஈஸ்ட்டாக இருக்கட்டும், சவுத்தாக இருக்கட்டும், சென்னை பீப்புள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது chennaicorporation.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து சர்வீசஸை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா birth certificate வேணுமா, டெத் சர்டிஃபிகேட் வேணுமான்னு சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் சென்னை பீப்புள்ஸ், கார்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வெப்சைட்டு. ஓகே, இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணலாம் birth certificate and death certificate வந்து பார்த்திங்கன்னா 2018லேருந்து பார்த்திங்கன்னா எந்த குழந்தைகள் பிறந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா 2017 விட்டுருங்க, 2018லேருந்து இன்னி வரக்கூடிய காலங்களில் இல்லை வரக்கூடிய வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த குழந்தைலாம் வந்து பார்த்திங்கன்னா பிறக்குதோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து birth certificate வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். அதாவது இந்த வெப்சைட்டில் எப்படி வந்து birth certificate வந்து டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் கேட்ட ஒரு கொஸ்டின், அதாவது இது எல்லாமே நான் வந்து என்ட்ரு பண்ணிட்டேன் ஃபார்ம், அதாவது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பேபியோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி எல்லாமே கொடுத்துட்டு வியூ கொடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இதே பேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. இதே பேஜில் தான் இருக்கும், நெக்ஸ்ட் பேஜுக்கு போகாது. அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, குழந்தையோட பேர், குழந்தை வந்து மேலா ஃபீமேலா, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வந்து ஷோ ஆகும். தவிர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வந்து நியூ டேப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகாது. நிறைய பேர் அதை கேட்குற ஒரு கொஸ்டின்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரிப்ளையும் பண்ணிட்டேன். அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், புது டேப் ஓப்பன் ஆகாது, இதே ஃபேஸ் இதே பேஜில் தான் இருக்கும். கீழே வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா போதும். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு நிறையா மோட்டிவேஷனான வீடியோஸ்லாம் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோலையும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டவுட்டு கேட்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் டவுட்டும் கேட்பாங்க, உடனுக்குடனே ரிப்ளையும் வரும்.